Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி ஒரு சூப்பரான டேஸ்டான மோமோஸ், வெஜிடபிள் மோமோஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம எப்போயுமே கடையில் தான் வாங்கி சாப்பிடுவோம். இன்றைக்கி வீட்டில் செய்யலாம். ரொம்ப ஈஸி, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு நான் ஒரு கப் மைதா எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் அதுக்கேற்ற மாதிரி. நான் வந்து கால் கப் தண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா டைட்டாக பிசைஞ்சிக்கலாம். டைட்டாக பிசைஞ்சால் தான் நல்லா மெலிசாக நம்ம அதை உருட்ட முடியும். நல்லா பிசைஞ்சி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு முப்பது நிமிஷம் அது ஊறட்டும். இப்போது ஒரு பேனில் ரெண்டு டீ டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண இஞ்சி ரெண்டு டீஸ்பூன், பூண்டு ஒரு டீஸ்பூன். நல்லா பொடி பொடியாக, இன்னும் கூட எவ்வளோ நீங்கள் பொடியாக கட் பண்ண முடியுமோ கட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து நான் ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிட்றதுனா ரெண்டு கூட சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் போ வா பச்சை வாசனை போக நல்லா நம்ம வதக்கிக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன், நீங்கள் ரெண்டு கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், பச்சை மிளகாய் இது நான் ஒன்று தான் எடுத்திருக்கேன். நீங்கள் காரத்துக்கு வந்து ரெண்டு எடுத்துக்கலாம். இது நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். ஸ்டவ் வந்து சிம்லேயே இருக்கட்டும், லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அடுத்து ஒரு கப் வந்து கேபேஜை நல்லா நான் துருவி எடுத்திருக்கேன். ஒரு கப் வந்து கேபேஜ் கோஸ் ஒரு கப் எடுத்திருக்கேன். இந்த ஒரு கப் மாவுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் இதை எடுத்திருக்கேன். இன்னும் கூட உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கூட அதிகமாக வச்சுக்கலாம். அடுத்து வந்து ஒரு கேரட் எடுத்திருக்கேன் நான். ஒரு கேரட்டை வந்து நிறையா நான் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் நல்லா துருவி கூட எடுத்துக்கலாம். நம்ம எவ்வளோக்கு எவ்வளவு கம்ம நல்லா பொடியாக கட் பண்ணோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு சீக்கிரமாக அது செய்திடலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அது கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இது நல்லா பச்சை வாசனை போக நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். சீக்கிரமாக வெந்துடும். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து ஆனியன், ஸ்ப்ரிங் ஆனியன் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்புறமா அதை இறக்கும் போது ஒரு டீஸ்பூன், ஆஃப் பண்ணும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணும்போது செய்து முடிக்கும் போது ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஸ்ப்ரிங் ஆனியன் இல்லைன்னா நீங்கள் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். அப்புறமா இந்த காய்கறிகளுக்கு ஏற்ற அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம மாவில் உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கோம். சிம்மிலே இருக்கட்டும் ஸ்டவ்வு.
காய்கறிகள் ஒரு எண்பது சதவீதம் வெந்தால் போதும். அப்புறமா வந்து மிளகுத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சோயா சாஸ் வந்து நான் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து இது டார்க் சோயா சாஸ், நீங்கள் ஒன்று சேர்த்துக்குங்க. அப்புறமா இப்போ இறக்கும்போது நான் வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ மாவை திரும்ப கொஞ்சம் பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப நேரம் பிசையணும்னு இல்லை, நல்லா வந்து நம்ம உருட்டிக்கலாம். மாவை எவ்வளோக்கு எவ்வளோ மெலிசாக உருட்ட முடியுமோ உருட்டிக்கலாம். நான் இப்போ வந்து சின்ன மூடி டிஃபன் பாக்ஸ் மூடி எடுத்து கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து சின்ன சின்னதாக உருண்டை எடுத்து பூரி மாதிரி கூட நீங்கள் இதை விட கொஞ்சம் பெருசாக கூட பண்ணலாம். நான் சின்ன சின்னதாக பண்ணுறேன். நீங்கள் இதை விட பெருசாகவும் பண்ணலாம். பூரி மாதிரி ஒரு உருண்டை எடுத்து ஒரு பால் எடுத்து தனித்தனியாகவும் நம்ம இது பண்ணி எடுத்துக்கலாம், உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த டிஃபன் பாக்ஸ் வச்சு கட் பண்ணுறதுனால எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். இந்த ஸ்டஃபிங் வந்து நான் அரை டீஸ்பூன் வைக்கிறேன். நீங்கள் பெருசாக செய்தால் ஒன்று கூட வைக்கலாம். இது பார்க்குறதுக்கு அழகாக மட்டும் இல்லை, டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், ரொம்ப மெலிசாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மெலிசாக எடுத்துக்கோங்க. உள்ளே வந்து ஒரு அரை டீஸ்பூன் வச்சுக்கலாம். பாருங்கள், ஓரங்கள்லாம் நல்லா மடித்து டைட்டாக மடித்து விட்டுடலாம். பாருங்கள், இதே மாதிரி பண்ணலாம். நீங்கள் எப்படி டிசைன் வேணுமோ கொழுக்கட்டை மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம். எப்படி உங்களுக்கு விருப்பமோ அதே போல் நீங்கள் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இது பார்க்குறது உங்களுக்கு கஷ்டம் மாதிரி தெரியும், ஆனால் செய்கிறது ரொம்ப ஈஸி இது. அவ்வளோதான். இதே போல் எல்லாத்தையுமே நம்ம பண்ணி எடுத்துடலாம். இது ரெண்டு மூணு இது மாதிரி டிசைன் கூட இருக்குது, நம்ம பண்ணலாம். அடுத்தது கூட உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்படி கூட பண்ணலாம். முனையை கொஞ்சம் அழுத்திட்டு இந்த மாதிரி கூட பண்ணலாம். இந்த மாதிரியும் பண்ணலாம். இது பார்க்குறதுக்கு கொழுக்கட்டை மாதிரி இருக்கும் இந்த டிசைனு. இதே போல் கூட நீங்கள் பண்ணலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி கூட எல்லாத்தையுமே நீங்கள் பண்ணி எடுத்துடலாம். ஏற்கனவே நான் ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சுட்ட பிறகு இப்போது கொதி வந்த பிறகு இப்போது நம்ம இந்த மோமோஸ்லாம் வச்சிடலாம். ஒரு நாலஞ்சு தான் வைக்கணும்னு இல்லை, ஃபஸ்ட்டு நான் நாலஞ்சு தான் வச்சேன். அப்புறமா வந்து நான் எல்லாத்தையுமே வச்சுட்டேன். மொத்தமாகவே நான் வேக வச்சு எடுத்துட்டேன். இது வேக வைக்கிறதுக்கு வந்து பத்து வேகிறதுக்கு வந்து பத்து நிமிஷம் ஆகும். பத்து நிமிஷத்துக்குள்ளே இது வெந்து முடிஞ்சிடும். பத்து நிமிஷம் போதும். இது நம்ம சிக்கன் மோமோஸ் செய்தால் தான் அது கொஞ்சம் இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகும். ஏன்னா சிக்கன் வேகணும். இது பத்து நிமிஷம் வச்சா போதும். பத்து நிமிஷம் இட்லி பாத்திரத்தில் அது வேகட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு பாருங்கள்.
இப்போ வெஜ் மோமோஸ் ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாத்தையுமே நான் ஒன்றா வச்சு வேக வச்சு எடுத்துட்டேன். எதுவுமே உடையில, எல்லாமே நல்லா வந்திருக்கு. நான் கொஞ்சம் சீஸ் கூட சேர்த்து அதில் வச்சுருக்கேன் ஒரு சில மோமோஸ் வந்து. பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். நல்லா சூடாக சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இதை உடச்சி பார்த்தா எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா வெந்திருக்கு, நல்லா இருக்குது காய்கறிலாம். நீங்கள் இதை சாப்பிட்டு பாருங்கள், இதை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். நம்ம கடைகளில் அடுத்த அதிக காசு கொடுத்து வாங்குகிறோம். வீட்டில் வந்து இது ரொம்ப ஈஸி. இது வீட்டில் இருக்க காய்கறிகள், மைதா எல்லாமே வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம ஈஸியாக செய்து முடிச்சிடலாம். அதுவும் இட்லி குக்கர்லேயும் நம்ம செய்திடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். சாதாரணமாக மோமோஸ்னால் நம்ம வீட்டில் செய்ய மாட்டோம், கடையில் தான் வாங்குவோம். இது ஒரு முறை நீங்கள் செய்து பாருங்கள், நீங்கள் அடிக்கடி இது செய்வீங்க. மோமோஸ் செய்கிறது ரொம்ப ஈஸி. இது சீக்கிரத்தில் நம்ம செய்திடலாம். இது பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். நல்லா காரசாரமாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ நீங்கள் காரம் சே சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும் அது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒரு கப் அளவு சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து அதிகமாக செய்கிறதுனாலும் இதை விட டபுள் அளவுகளை அதிகமாக்கிக்கோங்க. இல்லை இதை விட கம்மியாக செய்யறதுனா நீங்கள் அரை கப் மைதா கூட எடுத்து செய்யலாம். நீங்கள் சிக்கனில் செய்யலாம், அப்புறம் மஷ்ரூமில் செய்யலாம். உங்களுக்கு எந்தெந்த காய்கறிகள் விருப்பமோ அந்த காய்கறிகளை நல்லா வேக வச்சு நீங்கள் செய்யலாம். இந்த கேரட்டும் கேபேஜு தான் செய்யணும்னு இல்லை. சில பிள்ளைங்க வந்து காய்கறிலாம் சாப்பிடாதுங்க. இந்த மாதிரி நீங்கள் மோமோஸ் செய்து கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். நீங்களும் இதை வீட்டில் செய்து பாருங்கள். Thank you.